பத்தாம் வகுப்பில் தேர்வெழுதியவர்களில் மாணவிகள் தொன்னூற்று ஐந்து புள்ளி எட்டு எட்டு சதவீதம், மாணவர்கள் தொன்னூற்று ஒன்று புள்ளி ஏழு ஏழு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தேர்வு எழுதிய நான்கு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரத்து நூற்று பத்தொன்பது மாணவியரில் நான்கு லட்சத்து பதினேழாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது தொன்னூற்று ஐந்து புள்ளி எட்டு எட்டு சதவீத தேர்ச்சியாகும். பத்தாம் வகுப்பில் இந்த ஆண்டு தொன்னூற்று மூன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் மாணவ மாணவியர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். பத்தாம் வகுப்பில் இந்த ஆண்டு தொன்னூற்று மூன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் மாணவ மாணவியர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தொன்னூற்று ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதமாக தேர்ச்சி விகிதம் இருந்தது. பாடவாரியாக தேர்ச்சி விகிதத்தில் தமிழ் தொன்னூற்று எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது, ஆங்கிலம் தொன்னூற்று ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதம், கணிதம் தொன்னூற்று ஆறு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம், அறிவியல் தொன்னூற்று ஏழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீதம், சமூக அறிவியல் தொன்னூற்று எட்டு புள்ளி நாற்பத்து ஒன்பது சதவீதம். தமிழகத்தில் ஐம்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று வீடுகளுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகள் மகளிர் பெயரில் வழங்கப்பட்டுள்ளதாக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆஜராகாததால் மே இருபத்தி ஓராம் தேதி கண்டிப்பாக அவர் நேரில் ஆஜராக திருச்சி மாஜிஸ்திரேட் உத்தரவிட்டுள்ளார். பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய சென்னையில் எழுபதாயிரம் ஆட்டோக்களில் கியூ ஆர் குறியீடு ஒட்டப்பட்டுள்ளதாக போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக கடந்த மார்ச் மாதம் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓட்டுநர் இருக்கைக்கு பின்னால் பயணிகளுக்கு எளிதில் தெரியும் வகையில் இந்த குறியீடுகள் வைக்கப்பட்டுள்ளன. இதில் வாகனம், உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் பற்றிய முக்கியமான தகவல்களை பயணிகள் பெற உதவுகின்றன. சென்னையை அடுத்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்க மேலும் எட்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மட்டுமல்ல, இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்று, இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டிலும் திமுக ஆட்சிதான் தமிழகத்தில் இருக்கும் என்று செய்தியாளர் சந்திப்பில் முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சிதான் தமிழகத்தில் இருக்கும், திராவிட மாடல் ஆட்சிதான் தமிழகத்தில் நிலைத்து நிற்கும். மக்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு அதிக ஆதரவளித்து வருகின்றனர். ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்தில் கருத்து கேட்ட விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பிற மாநில முதல்வர்களுடன் கருத்து கேட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார்.
பஞ்சாப் போலீசாருடன் இணைந்து விழிப்புடன் இருந்த எல்லை பாதுகாப்பு படையினர் டார்ன்தன் மாவட்ட எல்லையில் பாகிஸ்தானில் இருந்து வந்த ட்ரோனை கைப்பற்றியுள்ளனர். பாகிஸ்தானில் இருந்து ட்ரோன்கள் வாயிலாக ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் கடத்தி வருவதை தடுக்க எல்லையில் ட்ரோன் எதிர்ப்பு கருவிகளை பஞ்சாப் அரசு நிறுவியுள்ளது. இந்த கருவிகள் பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவிற்குள் போதைப் பொருட்கள் உள்ளிட்டவற்றை கடத்தி வரும் ட்ரோன்களை துல்லியமாக சுட்டு வீழ்த்தும் திறன் கொண்டுள்ளது. வங்கி மோசடி வழக்கில் பிரிட்டனில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபர் நீரவ் மோடியின் ஜாமீன் மனுவை லண்டன் நீதிமன்றம் மீண்டும் தள்ளுபடி செய்துள்ளது. தெலுங்கானாவில் உலக அழகி போட்டிக்காக வந்துள்ள பெண்களின் கால்களை உள்ளூர் பெண்கள் கழுவியதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஆனால் இது விருந்தோம்பல் என்று தெலுங்கானா அரசு விளக்கம் அளித்துள்ளது. இதற்கு தெலுங்கானா காங்கிரஸ் அரசு வெளியிட்டுள்ள விளக்கத்தில், விருந்தினர்களை கடவுளாக பாவிக்கும் கொள்கையின்படி நாம் பின்பற்றும் பாரம்பரிய நடைமுறைதான் இது. இதன் வாயிலாக நம் சர்வதேச விருந்தினர்களுக்கு மிக உயர்ந்த மரியாதையை வழங்கி இருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளது. இந்தியாவிடம் பிரம்மோஸ் ஏவுகணைகளை கொள்முதல் செய்ய பல்வேறு நாடுகள் ஆர்வம் காட்டியுள்ளன. ஆபரேஷன் சிந்தூரில் பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்தியா பயன்படுத்தியது. இந்த ஏவுகணை பாகிஸ்தானின் விமானப்படை தளங்கள் மற்றும் பயங்கரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கி சேதப்படுத்தியது. இதனால் பிரம்மோஸ் ஏவுகணை சர்வதேச அளவில் கவனம் பெற்றுள்ளது. மேற்கத்திய நாடுகளின் ஏவுகணைகளை காட்டிலும் விலை குறைவு என்பதால் இதை வாங்குவதற்கு பல நாடுகளும் ஆர்வம் காட்டி வருகின்றன. பிரம்மோஸ் ஏவுகணை என்பது இந்தியா மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளின் கூட்டு தயாரிப்பு ஆகும். துருக்கி நிறுவனமான செலிபி ஏர்போர்ட் சர்வீசஸ் இந்தியா என்ற நிறுவனத்திற்கு அளிக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அனுமதியை விமான போக்குவரத்து பாதுகாப்பு அமைப்பு ரத்து செய்துள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிரான மனுக்கள் மீதான விசாரணையை வரும் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காஷ்மீருக்கு மீண்டும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்க மத்திய அரசு தொடர்ந்து தீவிர முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். நகரங்களில் உற்பத்தி மையங்களில் இருந்து அருகில் உள்ள சந்தைகளுக்கு மீன்களை அனுப்பி வைக்க ட்ரோன்களை பயன்படுத்த வேண்டும் என்று மீன்வளத்துறை ஆய்வுக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். சிந்து நதிநீர் ஒப்பந்த நிறுத்த நடவடிக்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்தியாவுக்கு பாகிஸ்தான் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.